ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் ரீசெண்டாக இந்தியா போயிட்டு வந்தோம். அங்கேருந்து என்னெல்லாம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மளிகை ஜாமான்லாம் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முழு பொட்டுக்கடலை இருக்கும்ல, அது வந்து இங்கே கிடைக்காது, அதனால் அங்கே வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் உப்புமா அரிசி, அப்புறம் இந்த கோதுமை மாவு, அரிசி மாவு இதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் புளி பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போயுமே அதிகமாக எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா இங்கே வாங்குகிற புளி வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, அதனால நாங்கள் ஊர்லேருந்து தான் அதிகமாக எடுத்துகிட்டு வருவோம். அப்புறம் சேமியா பாக்கெட் பாருங்கள், அதுதான் வந்து அதிகமாக காலியாகும், அதனால் அது கொஞ்சம் நிறையாவே வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து இங்கே கிடைக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்க ஊரில் இந்தியன் ஷாப்பும் இல்லை, அதனால் கருவேப்பிலை வந்து ரொம்ப தேவைப்படும்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கி கழுவி காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வத்தல் தான் வீட்டில் போட்டது, அதுவும் கொஞ்சம் நிறையாவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா இந்த அப்பளம் வத்தல் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரம் காலியாயிரும், அதனால் அது கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் இந்த வெங்காய வடகம், அப்புறம் இந்த பேட் வத்தல் எல்லாமே வந்து அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கல்லுப்பும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிடைக்காது, அதனால் இப்போ ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது ஒரு மூணு கிலோ கிட்டே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இந்த மசாலா ஐட்டம்லாம் பாருங்கள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா, அப்புறம் இந்த பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்கெட்ஸில் கிடச்சிது. சரி யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் இந்த நரசூஸ் இன்ஸ்டன்ட் காஃபி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது, அது ப்ரூ எல்லாமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் அப்பளமும் பார்த்திங்கன்னா பெரிய அப்பளம் இருக்கும்ல, அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து சீரக சம்பா ரைஸ் இருக்குல்ல அது. அப்புறம் இது வந்து முறுக்கு மாவு, முறுக்கு மாவாகவே திரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள் இங்கே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் இந்த மசாலா ஐட்டம்லாம் இருக்குல்ல, மிளகா பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் சாம்பார் தூள் தனியாக, அப்புறம் குழம்பு தூள் தனியான்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த நாட்டு சக்கரை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க இந்த பிராண்டு, அதனால் அது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் பிரியாணிக்கு தேவைப்படுற ஐட்டம்ஸ்லாம், மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். கல்பாசி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எல்லாமே இங்கேயும் கிடைக்கும், சரி இப்போ போனோமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி, இந்த ஜவ்வரிசி வந்து இங்கே கிடைக்கிறது இல்லை, அதனால நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அதுவுமே இங்கே கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து மஞ்சள் வாங்கி வீட்டிலே காய வச்சு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா மண்டை வெல்லம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து வெயிட் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து முப்பது கிலோ ப்ளஸ் வந்து லக் ஹேண்ட் லக்கேஜ் வந்து செவன் கேஜி இருந்தது. அதனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து என்னென்ன பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் பாத்திரம் வந்து அதிகமாக வாங்கலை, இவ்வளோ தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த ஃப்ளவர்ஸ் பாருங்கள், இங்கே வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வந்து கிடைக்காது, அதனால் எப்போயாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலராக கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் மட்டும் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த டைம் கண்டிப்பாக வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு இந்த பாத்திரம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி பாத்திரம் தான்.
இது ரெண்டும் பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். இந்த பிரியாணி பாத்திரம் எப்போவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வெயிட் பத்தாதுன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டோம். இந்த டைம் கண்டிப்பாக இது வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நான் வந்து மதுரையில் தான் வந்து வாங்கியிருந்தேன் இது. அடுத்து வந்து இந்த ஒண்டர் செஃப்பில் வந்து நியூட்ரி பிளெண்ட் வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து ரெண்டு சம்படம் வந்து வாங்கியிருந்தேன். நம்ம எதுனா இந்த மிளகாப்பொடி இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டு வாங்கியிருந்தோம். அப்புறம் இந்த கிளாஸ் ரெண்டு அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் ரெண்டு வாங்கியிருந்தோம். அப்புறம் குட்டி குட்டி கிண்ணம், பிளேட்ஸு இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். முறுக்கு மாவு எடுத்துகிட்டு வந்திருந்தேன்ல, அதுக்கு வந்து முறுக்கு உலக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு, இங்கே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரெண்டு மூணு கடாய் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு ஒன்று வாங்கியிருந்தோம், சின்ன செம்பு ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி ஸ்பூன் ஒன்று வாங்கியிருந்தேன். இது கடாய் பார்த்திங்கன்னா இதுவும் நான் வந்து மதுரையில் தான் வாங்கியிருந்தேன். இந்த கேஸ்ட் அயர்ன் சொல்கிறாங்கல்ல அந்த கடாய் தான் இது. இங்கே உள்ள அடுப்புலாம் பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஃப்ளாட் பேஸாக இருந்தால் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும், இல்லைனா யூஸ் பண்ண முடியாது. அதனால் அந்த மாதிரி தான் தேடி தேடி பார்த்து வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா இந்த குட்டி பவுல் வந்து ரெண்டுமே அழகாக இருந்தது, அதனால் அது ரெண்டு வாங்கியிருந்தோம். எதுனா நம்ம இந்த சட்னி எதுனா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டியாக ரெண்டு பவுல் மட்டும் வாங்கியிருந்தேன். அடியில் இருக்க ரெண்டு பாத்திரமும் பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்காக வாங்கினது தான். ஏன்னா இங்கே என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ளாட் பேஸாக இருக்காது, அதனால் அந்த அடுப்புக்கு வந்து அதிகமாக ஃபிட் ஆகலை. அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைஸில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் சாதம் வடிக்கிறதுக்கு. இதுனா வந்து இந்த அடுப்புக்கு வந்து ஈஸியாக ஃபிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்த மில்டனில் வந்து இந்த ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். என்கிட்ட பிளாஸ்டிக்கில் தான் இருந்தது, அதனால் ஸ்டீலில் ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா டப்பர்வேரில் வந்து ரெண்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா அடுத்து ஃப்ளாஸ்க் வாங்கியிருந்தேன். இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோடய பார்த்திங்கன்னா கப்ஸோடு வந்து நமக்கு வருது, அதனால் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்துட்டோம், நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நான்ஸ்டிக்கில் வந்து ஒரு கடாய் வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த கப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து தெர்மோ கப் மாதிரி தான் இருந்தது. இதுவும் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தோம். இது இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல, யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு டிஃபன் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். எதுனா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுட்டு எதுனா எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ரெண்டு டிஃபன் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். என்கிட்ட இங்கே டிஃபன் பாக்ஸே இல்லை, அதனால் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இவ்வளோ தான் பாத்திரம்னு பார்த்திங்கன்னா நாங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது இவ்வளோ தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலோவேரா ஜெல் வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிற ஐட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கினது தான், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொட்டு இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தோம். குட்டி குட்டி கிளிப்ஸு, அப்புறம் வளையல், அப்புறம் இந்த முல்தானி மெட்டிலாம் இருக்குல்ல, இது எல்லாமே அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐடெக்ஸில் வந்து மெரூன் கலரில் தானே நமக்கு பொட்டு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பிளாக்கு, ஒயிட்டுன்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயும் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து இது யூஸ் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால எல்லா கலர்லேயும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஹேர் பேண்ட்ஸு, அப்புறம் ஹேர் கிளிப்ஸு இது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் நமக்கு கிடைக்காதோ அது எல்லாமே நாங்கள் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு.
இது பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன், ஃப்ளிப்கார்ட்டில். என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா செல்லோ பிராண்டோடது. இந்த மாதிரி பேக்கோடே நமக்கு வந்து வருது. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பாக்ஸஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிளாஸ் தான். எல்லாமே வந்து ஒரே பேக்லேயே வைக்கிற மாதிரி நல்லா நீட்டாக இருந்தது. அதே மாதிரி குட்டியாக ஒரு டவல் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா என்ன பிராண்டுனா மில்டன் பா வாட்டர் பாட்டில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து நார்மல் வாட்டர் பாட்டில் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இதோடே வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரெண்டு குட்டி பாக்ஸு, அப்புறம் கொஞ்சம் பெரிய பாக்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பேக்லேயே வைக்கிற மாதிரி இருந்தது. நல்லா நீட்டாகவும் இருந்தது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸும் இந்த வட்டம் நாங்கள் நிறையா எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடுறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ, இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பை.